அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 28. பாடல் தலைப்பு போதும் என்ற மனம். பாடல்: உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் என்பது கோடி நினைந்து எண்ணுவன் கண் புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் கலம் போல சாந்துணையும் சஞ்சலமேதான். விளக்கம்: ஒரு படி அரிசி சோறு உண்ணுகிறோம், 4 முழத்தில் உடுக்கின்றோம். இவைகள்தான் நமக்கு அன்றாடம் தேவையானதும் போதுமானதும். ஆனால் நமது மனதிலோ நினைத்து எண்ணும் காரியங்கள் 80 கோடிக்கு மேலே போகின்றன. அகக்கண் குருடாயிருக்கிற மனிதர்களின் குடும்ப வாழ்வானது மண்ணால் செய்த மண்பாண்டம் போல சாவும் அளவும் அவர்களுக்கு மன நிம்மதி இல்லாமலே இருக்கின்றது. எனவே போதுமென்ற மனத்தோடு சிறப்பாக வாழுங்கள் என்பது இப்பாடலின் விளக்கமாக அமைந்திருக்கிறது. பாடல் 29. தலைப்பு வள்ளலுக்கு எல்லோருமே உறவினர். பாடல்: மரம் பழுத்தால் வௌவாலை வா என்று கூவி இரந்தழைப்பார் யாவரும் அங்கில்லை. சுரந்தமுதம் சுற்றாதரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். விளக்கம்: மரங்களில் பழங்கள் நன்கு பழுத்திருந்தால் அவைகளை உண்ண வௌவால்களை கூவி கூவி அழைக்க வேண்டியதே இல்லை. அதுபோல தாய் பசுவுக்கு பால் சுரந்தால் அதன் கன்றையும் யாரும் பால் பருக அழைக்க வேண்டியதில்லை. நல்ல வள்ளல் தன்மை கொண்ட ஒருவர் இருப்பாரானால் அவரிடம் செல்லுங்கள் என்று யாரும் குரல் கொடுக்க வேண்டியதே இல்லை. அதாவது தன்னிடம் உள்ளதை மறைக்காமல் வருகின்ற எவருக்கும் அள்ளி வழங்கும் வள்ளலுக்கு உலகில் உள்ள அனைவருமே உறவினர்கள் ஆவார்கள் என்பது விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.